வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு மறக்காம வீட்டுக்கு வாங்கி வர வேண்டிய 3 பொக்கிஷங்கள். இதை மட்டும் செஞ்சா உங்க 21 தலைமுறை பாவமும் பனிபோல விலகிடும். அது என்னென்ன பொருட்கள்? வாங்க பார்க்கலாம். ஓம் நமோ நாராயணாய. Shakti Bhakti நேயர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். நம்ம வாழ்க்கையில எத்தனையோ விரதங்கள் இருந்தாலும் சொர்க்கவாசலையே திறக்கக்கூடிய சக்தி வாய்ந்தது இந்த வைகுண்ட ஏகாதசி. அதுவும் இப்போ வரப்போற டிசம்பர் 30ஆம் தேதி ஒரு தனிச்சிறப்பு இருக்கு. ஏன்னா அன்னைக்கு செவ்வாய்க்கிழமை, அதாவது பெருமாளோட அருளோடு சேர்த்து அந்த முருகப்பெருமானோட அருளும் நமக்கு ரெட்டிப்பா கிடைக்கப் போகுது. இந்த புனிதமான நாள்ல நம்ம வீட்ல இருக்கிற வறுமை, கடன், கஷ்டம் எல்லாம் தீர்ந்து ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கணும்னா ஆன்மீக சாஸ்திரம் சொல்ற இந்த எளிமையான பொருட்களை அவசியமா வாங்கி வைங்க. அது என்னென்ன பொருட்கள்னு இப்போ பார்ப்போம். முதலாவது துவரம் பருப்பு. என்னடா பருப்பு வாங்க சொல்றாங்களேன்னு யோசிக்காதீங்க. அன்னைக்கு செவ்வாய்க்கிழமைங்கிறதால செவ்வாய் பகவானுக்கும் முருகனுக்கும் உகந்த தானியம் துவரம் பருப்பு. இதை அன்னைக்கு கடையில காசு கொடுத்து வாங்கிட்டு வந்து பூஜை அறையில வச்சு வழிபட்டீங்கன்னா உங்களை நீண்ட நாளா துரத்திட்டு இருக்கிற கடன் தொல்லைகள் தீரும், செவ்வாய் தோஷம் விலகி வீட்ல மங்களம் உண்டாகும். இரண்டாவது பெருமாளுக்கு உயிரான துளசி. வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு துளசியை இலவசமா யார்கிட்டயும் வாங்காதீங்க. ஒரு 5 ரூபாயாவது கொடுத்து கடையில வாங்கிட்டு வந்து வீட்ல வைங்க. துளசியை காசு கொடுத்து வாங்கிட்டு வர்றது அந்த மகாலட்சுமியையே மரியாதையா வீட்டுக்கு கூட்டிட்டு வர்றதுக்குச் சமம். இது உங்க வீட்ல இருக்கிற எதிர்மறை ஆற்றலை விரட்டி செல்வச் செழிப்பை உண்டாக்கும். மூன்றாவது மாதுளம் பழம். பெருமாளுக்கு ரொம்ப பிடிச்ச பழம் இது. இத நைவேத்தியமா படைச்சிட்டு அத நீங்க சாப்பிடாம யாருக்காவது தானமா கொடுத்துடுங்க. தானம்தான் கர்மவினையை அழிக்கும்னு பெரியவங்க சொல்லுவாங்க. இப்படி செய்யறப்போ நம்ம 21 தலைமுறை பாவங்களும் நீங்கி மனநிம்மதி கிடைக்கும். இது கூடவே சுத்தமான தேன் கிடைச்சா வாங்கி பெருமாளுக்கு படைங்க. தேன் எப்படி கெட்டுப் போகாதோ அதே போல உங்க வாழ்க்கையிலையும் மகிழ்ச்சி குறையாம இனிமையா இருக்கும். பொருட்களை வாங்குறது முக்கியம் இல்ல, அதை எவ்வளவு நம்பிக்கையோடு செய்றோம்ங்கிறது தான் முக்கியம். இந்த வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு உங்க கஷ்டங்கள் எல்லாம் நீங்கி அந்த நாராயணனின் முழு அருளும் உங்களுக்கு கிடைக்கட்டும். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. சர்வம் விஷ்ணுமயம். நன்றி.